வணக்கம் நண்ப- நண்- மறந்துட்டேனே. வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து சாயந்தரம் முட்டை குழம்பு செய்றேன். ஏய், தொடக்கூடாது இப்போ. இங்க பாத்தீங்கன்னா
ம்.
ஆயிரத்தி நான் இப்போ தரேன். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா முட்டை அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி ம், வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, இங்க வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் இங்க முட்டை, அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா வெங்காயம் பூ- அப்புறம் ஆ, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிற மசாலா. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ பூண்டு தரேன், பூண்டு தரேன் இல்லை போடுறேன்.
பூண்டு இல்லை, அது பேஸ்ட்டு.
ஆமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அது போ போட்டு அப்புறம் அப்புறம் இங்க வந்து உருளைக்கிழங்கு போட்டாச்சு. அப்புறம் அடுத்த முட்டை போடலாம். முட்டை இது உடஞ்சி போச்சு, இல்லை வேண்டாம். சரி, அப்புறம் இதெல்லாம் ரெடி. அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க ரொம்ப சவுண்டு சத்தம் கேக்குது, அதனால வீடியோ சேர்க்க இஷ்டம் இல்லை. அப்புறம் முதல்ல அப்பா கொடுக்க போறேன். அப்பா வந்து மிட்டுக்கே கொடுப்பாங்க. அப்புறம் மிட்டு வந்து கவு கவுச்சி சாப்பிட மாட்டாங்க. அதனால காலையில செஞ்ச பருப்பு இருந்துச்சு, அந்த பருப்பு இந்த இது மிட்டுக்கு கொடுக்குறாங்க.
மிட்டுனா கிளி.
அப்புறம் ரெண்டாவதுன்னா வீட்டுக்காரு அம்மா வந்து முதல்ல சாப்பிட்டாங்க பசிக்குது சொல்லி. இப்போ வந்து வீட்டுக்காருக்கு கொடுக்க போறேன். நம்ம வந்து ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவோம் எப்பவுமே. நண்பர்களே, நான் தான் கடைசி சாப்பிட போறேன். குழம்பெல்லாம் முடிஞ்சு போச்சு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு மட்டும் இருக்குது. ஸோ இப்போ நான் சாப்பிட்டு பத்திரம் எல்லாம் வெளுக்கிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு அப்புறம் படுக்க போடலாம், தூங்கலாம். உம், அப்புறம் காலைல திரும்ப எழுந்திரிக்கலாம், அதே தான் வேலை. ஸோ வீடியோ இந்த வரைக்கும் முடிக்கலாம். வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனல்ல வந்து கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்த வீடியோல. எல்லாருக்குமே பாய்.